யோசனை. நமக்கு யோசனை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. 1000 பேர் கூட நமக்கு யோசனை சொல்லுவாங்க. பார்க்குறவங்களாம் நமக்கு ஒரு யோசனை சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு உதவிக்கு யார் வருவாங்கன்னு பார்த்தோம்னா யாருமே இருக்க மாட்டாங்க. யோசனை சொல்லக்கூடியவங்களும் உதவிக்கு வரமாட்டாங்க. இதோ இப்போ வரேன் அப்போ வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு அவங்க போயிடுவாங்க. ஆனால் நமக்கு ஒரு யோசனையும் சொல்லி அதன் வழி நம்ம நடக்கவும் செஞ்சு நமக்கு உறுதுணையாக இருந்து நம்ம அந்த வேலையில் ஜெயிக்கிறோமா, இந்த விஷயத்தை நம்ம வந்து நிலைச்சி நிற்கணும், அதில் நம்ம நல்லா உயரணும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமும் செஞ்சு நம்மளை ஒரு தலை நிமிர்ந்து காட்டி நம்மளுக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர் நம்ம முருகர் தந்தை தான். அதனால் நம்ம முருகர் தந்தை இருக்கார். நம்ம யார்கிட்டேயும் எந்த யோசனையும் கேட்க வேண்டாம். நம்ம போய் யோசனை கேட்கலனாலும் அவங்களே வந்து சொன்னாலும் சரி, நம்ம அதில் ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டுடலாம். ஆனால் சில பெரியவங்க யோசனை சொல்லுவாங்க, நம்ம போய் கேட்கவும் மாட்டோம். நம்ம வாடி உட்காந்துருந்தா அவங்களாம் வந்து, குழந்த நீ எதுக்கு இவ்வளோ சங்கடப்படுற, இது நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது முருகர் வாக்கு. நிச்சயமாக நிறைய பெரியவங்க நல்லா இருக்கணும், அடுத்த வர சங்கதிகள் நல்லா இருக்கணும், நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம், அதே மாதிரி தானே இவங்களும் வாழ்க்கையை கடந்து வரணும், இப்போ தானே இவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய நல்லவங்க நிறைய பெரியவங்க நமக்கு மனசார ஆசீர்வாதம் பண்ணுறது உண்டு. அதுதாங்க கடவுள் வாழ்கிற மனசு. அங்கே தாங்க முருகர் பேசுவார், அவங்க கிட்ட இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதங்களை நம்ம நிச்சயமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம கொடுத்து வச்சுருக்கோங்கன்னு அர்த்தம். முருகர்கிட்ட இருந்து நமக்கு எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிருங்க. நம்ம யார்கிட்டேயும் எதுக்கும் நம்ம போய் உதவிக்கு நிற்க வேண்டிய அவசியமே முருகர் தரமாட்டார். நம்மக்கிட்ட தான் அடுத்தவங்க வந்து கேட்குற மாதிரி உதவி செய்கிறாங்க, இந்த உதவி வந்து நம்மக்கிட்ட பெற்றுக்கிற மாதிரி முருகர் செஞ்சிருவார். நம்மக்கிட்ட பணம் காசு அவ்வளோவா இருக்காது, ஒரு பதவி இருக்காது, நம்ம பெரிய ஆளாக கூட இருக்க மாட்டோம். ஆனாலும் நம்ம உதவி செய்யக்கூடிய இடத்துல நம்ம இருப்போம். முருகர் தந்தை நம்மளை அவ்வளோ கெத்தாக வச்சிருப்பாருங்க. சத்தியமான உண்மைங்க இது. நம்மக்கிட்ட என்ன காசு பணம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, முருகர் தந்தை நம்மக்கிட்ட இருக்கார். அதனால் நம்ம போய் அடுத்தவங்ககிட்ட கேட்குற மாதிரி வாய்ப்பு கொடுக்கவே மாட்டார். எல்லாமே முருகர் செஞ்சிருவார். அடுத்தவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அது நம்ம வந்து காசு பணம் தான் நமக்கு கிடையாது, எதுவாக ஒரு சின்ன உதவியாக கூட இருக்கட்டும், அவங்க தான் வந்து நம்மக்கிட்ட நிற்கிற மாதிரி இருக்கும். நம்ம யார்கிட்டையும் போய் எப்போவுமே நிற்க விட மாட்டார் நம்ம முருகர் தந்தை. ஆணித்தனமாக நான் சொல்கிறேங்க, நிற்கவே விட மாட்டார். அதனால் நம்ம முருகர் தந்தையை வணங்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில் பிள்ளையார் சுழி போட்டு கடைசி வரைக்கும் சுபமாக நம்ம வாழ்க்கை நம்ம சங்கதிகளுக்கு கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக நம்ம ஆன்மா சாந்தி அடைய நம்ம முருகர் தந்தையே செய்வார். அதுக்கான வழிமுறைகள் முருகர் தந்தையே செய்வார். வெற்றிவேல் முருகனுக்கு.